வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி, தசாங்கம் இந்த மாதிரி வைக்கிறதுக்கான ஒரு ஸ்டாண்டை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பொதுவாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டுலேயோ ஸ்டாண்ட்லேயோ வந்து வச்சு இந்த தசாங்கத்தையோ இல்லை கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ வைப்போம். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனோவேட்டிவாக வந்து பிரமிடு ஷேப்பில் வந்து ஒரு பொருள் வந்து வந்திருக்கு விற்பனைக்கு. இதில் வந்து நம்ம சாம்பிராணி தசாங்கத்தை வைக்கும்போது இதனுடைய புகை வந்து பார்த்தோம்னா இந்த கொடுத்துருக்கக்கூடிய ஓட்டை நாலா பக்கமும் வரும். இது வந்து பார்க்குறதுக்கே வந்து நல்லாயிருக்கும். இதை திறந்தோம்னா வந்து பித்தளையில் வந்து ஒரு தட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நம்ம இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ தசாங்கத்தையோ பற்ற வச்சு இந்த ஸ்டாண்டுக்குள்ளே வச்சு இதை மூடிட்டோம் அப்படின்னா இது நாலா பக்கமும் வந்து புகை வரும். இதில் வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும், புகை வந்து அதிகமாக வர்றது வந்து நம்மளால் பார்க்க முடியும். இந்த மூணு நாலு தசாங்கம் வச்சா தான் இந்த புகை வந்து நமக்கு வெளியே வச்சா வரும். இந்த பெட்டிக்குள்ளே வச்சு இப்போ வைக்கும்போது நம்ம ஒரு தசாங்கத்திலேயே அதிகமான புகை வர்றது உங்களுக்கு தெரியுது. இந்த மாதிரி பொருட்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.